அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். இந்த மேடை எஸ்ரா ஐயா அவர்களினுடைய ஒரு அன்பின் அரவணைப்பாக நான் கருதுகின்றேன். இலக்கியம் மனிதர்களையும் நிலத்தையும் அழியாத சித்திரங்களாக மாற்றி விடுகின்றது. வாசிப்பின் வழியாக அந்நிலத்திற்கு சென்று வாழவும் அந்த மனிதர்களோடு உரையாடவும் நம்மால் முடிகின்றது. அந்த வகையில் ரஷ்யாவை, மாஸ்கோ நகரத்தை, பீட்டர்ஸ்பர்க்கை அழியா சித்திரங்கள் ஆக்கியவர்கள் Tolstoy, Dostoevsky, Gorky, Chekhov, Turgenev, Pasternak, Chodorowski என்று பலரும். அவர்களை அழியாத சித்திரங்களாக நிலைநிறுத்துகின்ற நூல் மாஸ்கோவின் மணியோசை என்று சொல்கின்ற ரஷ்ய இலக்கியங்கள் குறித்ததான மிக அழகான கட்டுரை நூல். கவிஞர் இந்திரன் ஐயா அவர்களினுடைய வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால், ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு கடல் என்று அவர் குறிப்பிடுவார். அதுபோல எஸ்ரா ஐயா அவர்களினுடைய எழுத்துக்களை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு சொல்லும் ஒரு கடலாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். ரஷ்ய இலக்கியங்கள் கொண்டாடுகின்ற மாஸ்கோ, பீட்டர்ஸ்பர்க் எங்கள் ஊர் அதே போலவே நெடுங்குருதியில் பதிவாகி இருப்பதை பார்த்து வியந்திருக்கின்றேன். எந்த ஊரை மாஸ்கோ, பீட்டர்ஸ்பர்க் அளவிற்கு எஸ்ரா அவர்கள் இலக்கியத்தில் சித்திரங்கள் இருக்கின் ஆக்கியிருக்கின்றாரோ அந்த ஊரிலிருந்து, விருதுநகரிலிருந்து வந்து இங்கே நிற்பதை ஒரு பெருமையாக நான் நினைத்து பார்க்கின்றேன். மண்ணினுடைய அடையாளங்கள், ஏன்னா அது எழுத்தாகுகின்ற பொழுது, இன்னும் சொல்லப்போனால் அந்த நிலைத்த அடையாளங்கள் எழுத்து வழியாக வாசிக்கப்படுகின்ற பொழுது நாம் அந்த நிலத்தை நம்முடைய கற்பனையில் பார்க்கின்றோம். நிறைய சொல்லலாம். சாத்தூரை குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் செயல்பட்டு வரக்கூடிய சண்முக நாடார் மிட்டாய் கடையையும் அந்த கடையினுடைய சேவினுடைய சுவையையும் கூட ஐயா அவர்கள் ஒரு கதை கதையில் பதிவு செய்திருப்பார், வலது கன்னம் என்கின்ற அந்த கதையில். எனவே அந்த கதை வழியாக அது பெறுகின்ற ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள், சாத்தூர் ஐயா. எனவே இப்படி இலக்கியத்தை நாம் எப்படி பார்க்கின்றோம் என்பது, அதுபோல் அந்த ஒரு நூல் என்பது குறிப்பாக இந்த மாஸ்கோவினுடைய மணியோசை என்கின்ற நூல் வாசக மனதிற்கு மிக வசீகரமான ஒரு நூல். இந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முப்பது கட்டுரைகளை நாம் வாசித்து முடிக்கின்ற பொழுது அதில் ஒரு நூறு ரஷ்ய நூல்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே அதற்கான ஒரு அழகான ஒரு வழி அணுகுமுறையாக அந்த நூல் இருக்கிறது. நான் சொல்லும் பொழுது அது வெறும் இலக்கிய வரலாற்றில் இருக்கின்ற பெயர் பட்டியல் போல் அல்ல. ஏன்னா அது மாதிரி அதை ஐயா அறிமுகம் செய்யறதே கிடையாது. ஒரு இனிப்பகத்தில் ஒரு உள்ளங்கை அளவு இனிப்பை கொடுத்து நாளைக்கு அதை தேடி வர செய்கின்ற ஒரு முறை போலவே அந்த இலக்கியத்தை பற்றி மிக அழகாக ஐயா ரஷ்ய இலக்கியங்களினுடைய நூல்ல எஸ்ரா அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்.
ரஷ்ய எழுத்தாளர் துர்கனே தனது வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ளவில்லை, ஆனால் மூன்று குழந்தைகளின் தந்தையாக இருக்கிறார் என்று ஆரம்பிப்பார். ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி அந்த இலக்கியத்தை நீங்க வாசிக்க தொடங்குகின்ற முதல் வரியிலேயே நம்மால் அதை முடிக்காம தூக்கி வைக்கவே முடியாது. எல்லா நூல்களையுமே அப்படியே சொல்லலாம், எல்லா கட்டுரைகளையுமே அப்படியே சொல்லலாம். கவித்துவம் மிக்க வரிகள். இதன் தொடர்ச்சியாக நாம் அப்படியே வாசித்து கொண்டே போனோம் என்று சொன்னால் தெரியாத புரியாத உலகங்கள் எல்லாம் அந்த கதைக்குள்ளிருந்து நமக்கு அறிமுகமாக தொடங்கும். அது துர்கனேவின் மகள் என்று கட்டுரையில் அப்படி தொடங்குகின்றார். நிறைய கட்டுரைகளுடைய பேரே ரொம்ப அழகா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். கோகலின் மனைவி, செகாவின் சகோதரி, தாஸ்தாவெஸ்கியின் தந்தை. சரி, தாஸ்தாவெஸ்கியை தெரிந்து கொள்ளலாம், தாஸ்தாவெஸ்கியினுடைய தந்தையை ஏன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, அந்த எழுத்து ஆளுமைக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடிய அவர்களோடு தொடர்புடைய ஆளுமைகள் முக்கியமானவர்கள். ஒரு மாறுபட்ட கோணத்தில் அவர்களை பற்றி அந்த கட்டுரையில் அழகாக பதிவு செய்திருப்பார். இவான் துர்கனேவை பற்றி சொல்வார், இவர் அதிகம் காதலையும் சாகசத்தையும் எழுதியிருக்கின்றார். அவருக்கு வேட்டையை போலவே காதலின் மீது மிகப்பெரிய தீவிரமான ஈடுபாடு இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுவார். ஒரு கோட்டு சித்திரத்தை போல அவருடைய கதைகளில் வருகின்ற மாந்தர்கள் துல்லியமாக இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுவார். இந்த வரிகளை நாம படித்து நாம் துர்கனேவை முழுவதுமாக படித்தது போன்ற ஒரு மனநிலைக்கு நாம் வந்து அடைந்து விடுவோம். ஆனால் இந்த வரிகளை எழுதுவதற்கு துர்கனேவை முழுவதுமாக படித்து ஐயா அந்த வரியை பதிவு செய்திருப்பார். எனவே நாம் எளிதாக எஸ்ரா ஐயாவின் வழியாக ரஷ்ய இலக்கியங்கள் பற்றியதான ஒரு பெரிய புரிதலை நாம் அடைந்து கொண்டே இருக்கின்றோம். அந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கதை தன்மை வாய்ந்த ஒரு இரண்டு உதாரணங்களை சொல்லி அந்த நூல் எந்த அளவிற்கு வாசிப்பினுடைய வசீகரத்திற்குரியது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். பனித்துளிகளை சேகரிப்பவள் என்று ஒரு கட்டுரை. பாசு அலியவா என்று சொல்லக்கூடிய கவிஞர், பெண் கவிஞர், மண்கட்டியை காற்று அடித்து போகாது என்கின்ற ஒரு நூல். அந்த நாவலினுடைய ஒரு முன்னுரை பகுதியாக அதனுடைய மொழிபெயர்ப்பு, அதனுடைய சுவையை எடுத்து காட்டக்கூடிய, எந்த நூலை பற்றி பேசினாலும் எஸ்ரா ஐயா பேசும்பொழுது நான் கேட்டிருக்கின்றேன், இந்த நூலை நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் நான்கு முறை படித்திருக்கிறேன் என்று சொல்வார். நாம் ஒரு முறை படித்து முடிப்பது என்பதே ஒரு பெரிய சவாலாக, ஒரு போராட்டம் போலெல்லாம் பல நூல்கள்ல இருந்திருக்கும். ஆனா மிகப்பெரிய நூல்களை பற்றி சொல்கிற பொழுதும் என்ன சொல்வார் அப்படின்னு சொன்னா, இதை நான் கல்லூரி நாட்கள்ல நான்கு முறை அதே நூலில் அந்த அப்படித்தான் சொல்கிறார். பாசு அலியவா என்று சொல்லக்கூடிய அவர் அவார் மொழி என்று சொல்லக்கூடிய மொழியை பேசக்கூடியவர். பின்னால் ரஷ்ய மொழியை கற்றுக்கொண்டு ரஷ்ய மொழியில அவர் எழுதுகின்றார். இந்த அவார் என்று சொல்லக்கூடிய அந்த மொழியை பற்றி வீடில்லா புத்தகங்கள் என்ற நூலிலும் எஸ்ரா அவர்கள் குறிப்பிட்டிருப்பார். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த அவார் மொழி பேசக்கூடிய அந்த இன பெண்கள், அந்த இனக்குழுவை சார்ந்த பெண்கள் சண்டையிடுகின்ற பொழுது கோபத்துல எப்படி பேசுவாங்க என்று சொன்னால், உன் குழந்தைக்கு தாய்மொழி மறந்து போகட்டும் என்று திட்டுவார்களாம். இது எனக்கு கேட்கும் பொழுது அப்படியே ரொம்ப பெரிய கொஞ்சம் புல்லரிப்பாக இருந்தது.
இத்தனைக்கும் அது குறைவான மக்கள் பேசுகிற ஒரு இனக்குழு மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு மொழி. ஆனா அந்த மொழி பேசுகின்றவர்களுடைய தாய்மொழி பற்றி எப்படி இருக்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இப்படி திட்டுறாங்க. அது போல இன்னொரு வரியும் இருக்குதா, என்ன அப்படின்னா, உன் குழந்தைக்கு தாய்மொழி சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர் கிடைக்காமல் போகட்டும். நம்ம குழந்தைகள் சந்தோஷப்பட்டுருவாங்க, பரவாயில்ல ஆசிரியர் கிடைக்கலன்னு ரொம்ப நல்லதா போச்சே அப்படின்னு. எனவே அங்க இருக்கக்கூடிய அந்த மனம் நினைத்து பார்க்கும் பொழுது அந்த ஒரு கற்று அப்படி உருவாக்குகிற அந்த சலனம் மிகப்பெரியதாக இருக்கிறது. அந்த அவார் மொழியினுடைய மகத்தான கவிஞர் ரசூல் கம்சத்தே அவரை பற்றியும் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார் ஐயா அவர்கள். அவர் சொல்கின்றார், நாளை அவார் மொழி அழியும் என்றால் இன்றைக்கே நான் இறந்து போயிருப்பேன் என்று அவர் பேசுகின்றார். இத்தாலிக்கு ஒரு முறை அந்த கவிஞர் போகிறார். அப்படி போகும்பொழுது அங்கே வணிகராக இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரை சந்திக்கிறார். சந்திச்சு உரையாடி விட்டு திரும்பி தன்னுடைய ரஷ்யாவிற்கு வந்து அந்த வணிக நண்பருடைய தாயை போய் சந்திக்கிறார். உங்க பையனை பார்த்தேன், விருந்து உபசரிப்பெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்தது அப்படிங்கிறார். இந்த தாய் கேட்கிறா, அவன் உங்ககிட்ட எந்த மொழியில பேசுனான் அப்படின்னு கேட்கிறான். அவார் மொழியில பேசினானா அப்படிங்கிறான். இல்ல அப்படிங்கிறான். அப்படின்னா அவன் என் மகனே கிடையாது, அவன் செத்து போயிட்டான், அவன் செத்த பிணம் என்று அவள் பேசுகிறான். எனவே இப்படி அந்த மொழி மொழி சார்ந்த ஒரு கொண்டாட்டம். அந்த கவிஞர் அவருடைய அந்த நாவலினுடைய ஒரு தொடக்க பகுதி அவர் வாழ்க்கையவே பேசி விடுகிறார். பாசு அலியவாவினுடைய வாழ்க்கையவே பேசுகிறார். என்ன அப்படின்னு கேட்டா, பதினோரு வயதுல கவிஞர் ஆயிடுறாங்க. அந்த பள்ளியினுடைய ஒரு இதழில் அவருடைய கட்டுரை வெளிவருகிறது, கவிதை வெளிவருகிறது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய புகழ், அதனுடைய அடுத்தடுத்த இதுக்கு போகிறார். அவர் முன்னுரையில அந்த கவிஞர் குறிப்பிடுகிறார், இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் என்று அவர் தொடங்குகிறார். தன்னுடைய ஒரு பாட்டிக்கு உதவி செய்ததற்காக, நூல் கோர்க்கிறதுக்கு உதவி செய்ததற்காக அந்த பாட்டி ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கிறது. அது உண்மையா நம்பிக்கையா எப்படியோ. என்ன சொல்கிறது என்று சொன்னால், இவ கண்ணாடியிலேயே முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறத பார்த்த பாட்டி, நீ என்ன செய், இந்த பனித்துளிகள் எல்லாம் பீங்கான் குவளையில சேகரித்து அதை வைத்து மூஞ்ச கழுவுனேன்னு சொன்னா ரொம்ப அழகியாயிருவ அப்படின்னு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இதை இது உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனா தன் கூட இருக்கிற பெண்களெல்லாம் விட தன்னை அழகா காட்டிக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு காரணமாக அந்த சிறுமி, இந்த கவிஞர் தான் அவங்க. எனவே என்ன செய்கிறார் என்று சொன்னால், இரவோடு இரவாக பெருநாளுக்கு முந்தைய இரவில் அவர் போய் ஒவ்வொரு புல்லினுடைய நுனியில இருக்கக்கூடிய அதை ரொம்ப அழகா சித்தரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, புல்லினுடைய நுனிவுல ஒரு மகுடம் வைத்தது போல இருக்கிறது என்று அவர் அதை பார்க்கிறார். அப்பயே கவிஞராக தான் இருக்கிறார். எனவே அதை பார்த்து அதை சேகரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய மனம் சொல்கிறது என்ன என்று சொன்னால், இந்த புல் வந்து இந்த பனியோட தளதளப்பா ரொம்ப அழகா இருக்கே, இதை எடுத்துட்டோம்னா அது கொஞ்சம் வாடி போயிடாதா அப்படின்னு அவருடைய மனம் சொல்கிறது. இருந்தாலும் இந்த பனித்துளிகள் எல்லாம் சேகரித்துக்கிட்டே இருக்குது அந்த சிறுமி.
ஒரு செடி வளர முடியாத அளவுக்கு ஒரு கல் தடுக்கிறது. அந்த கல்லை அப்படி புரட்டி விட்டு அந்த செடி அப்படி நிமிர்த்தி விடும் பொழுது அங்கிருந்து குபு குபுன்னு அங்க மலையில இருந்து ஒரு ஊற்று புறப்பட்டு வருகிறது. ஏதோ பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு அம்மாட்ட வேகமா ஓடி வந்து அந்த ஊற்று வந்த செய்தியை சொன்னோடனே அம்மா சொல்றாங்க, இப்படி புதிதாக ஊற்று அருவி அங்க புறப்படுகிற பொழுது நாம் எதையாவது மனசுல நினைத்ததை அதுகிட்ட கேட்கணும், கேட்டா அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வா போவோம் அப்படின்னு வேகமா கூட்டிட்டு போறாங்க அம்மா அந்த குழந்தையை. கூட்டிட்டு போகும் பொழுதே இதுக்கு தோணுது, என்ன கேட்கறது, மனசுக்குள்ள ஆசைகள் பூரா அடுத்தடுத்து வரிசையா வருது, எதை கேட்க, இதை கேட்கவா, அதை கேட்கவா அப்படின்னு. அதுல சில ஆசைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விசித்திரமா இருக்கும். நம்ம பள்ளிக்கூடத்துல ஒருத்தி அழகான அந்த குஞ்சம் வைத்து ஒண்ணு வச்சிருப்பாளே, அந்த உடை கேட்டா என்ன அப்படின்னு அதை யோசிச்சு பார்க்குது இந்த குழந்தை. இப்படி ஒவ்வொன்றாக அது அப்படியே நினைத்துக்கிட்டே வந்து ஆஹ் அங்க நின்ற உடனே ஆஹ் ஒருவேளை நம்ம நேற்று உடைச்ச அந்த குடத்தை அம்மா பார்க்க கூடாதுன்னு சொல்லி ஒரு வரத்தை கேட்டலாமா, ஒரு நம்பிக்கை அந்த குழந்தைக்கு. கடைசியா சொல்கிறது, அப்பா வரவே இல்லை, அந்த அப்பா வந்து திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன அப்படின்னு நினைக்கிறது. அதை சொல்லும் பொழுது அந்த அம்மா சொல்லுது, இறந்தவர்கள் திரும்பி வரமாட்டார்கள் என்று சொல்கிறது. சொல்லிவிட்டு அம்மா தன்னுடைய மனதிலிருந்து சொல்கின்றாள், இங்கே போர் இல்லாமல் இருக்கட்டும், எங்களுடைய ஆண்கள் காப்பாற்று, அந்த ஆண்களை காப்பாற்று என்று அந்த ஊற்றின் முன்னால் நின்று பேசுகிறார். இந்த ஒரு வரி சொல்லாத எல்லா செய்திகளையும் சொல்லிவிடுகிறது. என்ன நடந்தது என்பதை அனைத்தையுமே அது சொல்லிவிடுகிறது. இந்த இடத்துல இந்த சிறு குழந்தையாக இருக்கிற அந்த கவிஞர் அம்மாவினுடைய முகத்தை பார்க்கிறார். இந்த புல்லை வெட்டுவதற்கான அந்த வளைந்த அரிவாளுக்கு முன்னால நடுங்கிக்கிட்டு இருக்கிற புல் மாதிரி போர் என்கின்ற அந்த சொல்லிற்கு முன்னால் அம்மா எப்படி நடுங்கிக்கிட்டு நிற்கிறா என்கிற அந்த சொல்லை அவள் கவிதையாக எழுதுகிறார். அவ எழுதின முதல் கவிதை என்னன்னா, சமாதான பதாகை என்று ஒரு கவிதை எழுதுகிறார். இது அவளுடைய தொடக்க கவிதை. இப்படி எழுதுகின்ற அந்த கவிதை என்ன என்று சொன்னால், போர் இல்லாத நாட்டை ஒரு கனவு காண்கின்ற ஒரு கவிதையாக அந்த கவிதையை எழுதி விடுகின்றார். ரொம்ப படித்ததுக்கு அப்புறம் அந்த நூலை எப்படியாவது வாசிக்கணும், அது என்சிபிஹெச்சினுடைய பதிப்பாக இருக்கிறது என்ற குறிப்புகள் முதற்கொண்டு ஐயா அவர்கள் அதுல சுட்டி காட்டி இருப்பாங்க. ஏன் இந்த நாவலை வந்து ஐயா சொல்லுவாங்க, அதுல எப்பயுமே இது மாதிரி ஒரு நூலை சொல்லும் பொழுது எப்படியாவது நம்மளை வாசிக்க வைக்கணும், அதை விட முக்கியமா அதை வாசிக்காதனுடைய ஒரு மனநிலையை உணரணும் அப்படிங்கிறக்காக ஏன் இந்த நாவலை tamil இலக்கிய உலகம் கொண்டாடவே இல்லை என்று ஐயா அவர்கள் அதுல கேட்பாங்க. ஆஹ் இதை கூட சொன்ன உடனே நம்ம என்ன செய்வோம்னா, அந்த நாவலை வந்து தேடுவோம். மனம் தயாராகிவிடும் அந்த கொண்டாட்டத்திற்காக. அதை படித்த உடனே, இன்னும் சொல்ல போனால் அதை பகிர்வதன் வழியாக ஒரு கொண்டாட்டத்தையும் நாம் அடைவதையும் நாம் பார்க்க முடியும். இந்த கவிதையை, அந்த கதையை படித்து பார்க்கும் பொழுது என்ன தோணியது என்று சொன்னால், ஒரு பெண் என்பவள் தன்னை அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்கின்றத ரொம்ப விரும்புகின்றார். ஒரு ஆண் என்பவன் தன்னை வீரனாக, போர்ல இருப்பவனாக காட்டிக்கொள்ளணும் என்று நினைக்கின்றான்.
ஆனா ரெண்டு பேருக்கும் வேறு ஒன்றுதான் முக்கியமானதாக இருக்கிறது. இருவரும் அன்பை வெளிப்படுத்தவும் பகிரவும் அதுதான் முக்கியம். அதுதான் கவிதை. இப்ப இந்த கவிதை வந்து அதைத்தான் செய்கிறது. சங்க கவிதையாக இருக்கட்டும், எந்த கவிதையாகவும் இருக்கட்டும், அந்த கவிதை மறைமுகமாக போரை தவிர்ப்பதைத்தான் பேசுகிறது. எனவே அந்த பெண் வந்து அந்த குழந்தையினுடைய கவிஞ கவிதை மனதை நினைத்து பார்க்கிற பொழுது, சங்க இலக்கியத்தில் இருக்கிற ஔவையார் கூட என்ன செய்கிறார்னா, இவ்வே பீலி அணிந்து அப்படின்னு தொண்டைமான்ட்ட பேசும் பொழுது என்ன கவிதை அது, எதற்கானது என்று சொன்னால் அது போரை தவிர்ப்பதற்காக பேசக்கூடிய கவிதையாக இருக்கிறது. எனவே இப்படி நாம் ஒரு கட்டுரையின் வழியாக அந்த கட்டுரை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு ரஷ்ய இலக்கியத்தின் வழியாக நாம் பெறக்கூடிய ஒரு மன உணர்வு என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒரு சில ஒரு கட்டுரையில் குறிப்பிடுகிறார், பாஸ்டர்நாக் என்று சொல்லக்கூடிய ஒரு ரஷ்ய படைப்பாளர், டாக்டர் சிவாகோ என்று நாவலை எழுதியவர். அந்த நாவலில் இருக்கக்கூடிய வரிகளெல்லாம் கேட்கும் பொழுது படைப்பாளரினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு நோபல் பரிசு என்பது எவ்வளவு இன்பகரமான ஒன்று, ஆனால் அது பாஸ்டர்நாக்கினுடைய வாழ்க்கையில எவ்வளவு துன்பமாக முடிந்தது என்பதுதான் அந்த கட்டுரையிலிருந்து ஐயா அவர்கள் சொல்ல வருகிற செய்தி. ரஷ்யாவுல படைப்பாளர்கள் மட்டுமே இருப்பதற்கான ஒரு வாழ்வதற்கான ஒரு கிராமத்தை ஸ்டாலினுடைய அரசாங்கம் வழங்கி இருக்கின்றது. அங்கதான் என்ன செய்கிறார்னா பாஸ்டர்நாக் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். ஆனா அவரை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு சந்தேக பார்வையோடு எழுத்தாளரை அவரை பார்க்கிறாங்க. ஏன்னா அவருடைய படைப்பு ஒன்று இங்கே வெளியாகாம இத்தாலியில வெளியாகி விடுகிறது, அங்க உள்ள பதிப்பகங்களுடைய முயற்சியால. அந்த டாக்டர் சிவாகோ என்று சொல்லக்கூடியது அரசியல் நெருக்கடியை பேசக்கூடிய நாவலாக இருக்கிறது. இதெல்லாம் பரவாயில்ல, இதற்காக அவர் கண்காணிக்கப்படுவதும் நோபல் பரிசை வாங்க போகக்கூடாது என்று அவர்கள் மிரட்டுவதும் ரொம்ப ஆச்சரியமான வரிகளெல்லாம் ஐயா எழுதியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அன்னைக்கு இருந்த நேரு என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அங்க இருக்க ரஷ்ய அரசாங்கத்துக்கு எழுதுகிறார், அவர் வந்து நோபல் பரிசு வாங்க அனுமதிங்க அப்படின்னு அவர் எழுதுகிறார். அதை விட ரொம்ப சிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாவலில் வரக்கூடிய கதாநாயகியை தண்டிக்கிறார்கள். யாருன்னா அவருடைய அஹ், காதலியாக இருக்கக்கூடிய அஹ், ஓல்கா என்று சொல்லக்கூடிய பெண்ணை. ஏன்னா அவள் தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கதையில வரக்கூடிய லாரா என்று சொல்லக்கூடிய பெண்ணாக இருக்கிறார். பாருங்க, ஒரு கதையில வரக்கூடிய கதாபாத்திரம் உண்மையில யாரு என்று சொல்லி அவளை என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அங்க வந்து தண்டிக்கிறாங்க, சிறை தண்டனை விதிக்கிறாங்க. இப்படி எழுதி கொண்டு போகிறார்கள். கடைசி வரி ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த நோபல் பரிசு அவருக்கு கிடைக்காமல் இருந்திருந்தால் அவர் இவ்வளவு தூரத்திற்கு துன்பப்பட்டிருக்க மாட்டார் என்று அந்த கட்டுரை முடிவடையும். இப்படி நாம் அந்த ரஷ்ய இலக்கியத்தினுடைய அறிமுகம் வழியாக நிறைய செய்திகளை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆஹ் கார்கியை பற்றி, டால்ஸ்டாயை பற்றி, அதே போல இவான் கோன்சரோ என்று சொல்லக்கூடியவருடைய ஒப்லமோவ் என்று சொல்லக்கூடிய சோம்பல் நாயகனுடைய கதையை பற்றியதான அறிமுக கட்டுரை. இப்படி ஒவ்வொரு கட்டுரையும் கார்கியினுடைய படைப்புகளில் எப்படியெல்லாம் அவர் தன்னுடைய கைவண்ணத்தை பதிவு செய்திருக்கின்றார். பொதுவாக மூன்று கதைகளினுடைய சேர்க்கையாக அவர் ஒரு கதையை எழுதுகிறார் என்று அந்த திறனாய்வு கோணத்திலும் மிக அழகாக எழுதியிருப்பார் ஐயா அவர்கள். கட்டுரை நூல்களெல்லாம் படிக்கின்ற பொழுது தெரிகின்ற உண்மை என்ன என்று சொன்னால், ஒரு இலக்கியத்தை எப்படி ரசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பாடமும், அந்த இலக்கியத்தை புரிந்து கொள்வதற்கான அழகான வழிமுறைகளையும், அது மட்டுமல்ல அந்த படைப்பாளரினுடைய வாழ்வு அந்த இலக்கியத்திற்கு எவ்வளவு அழகான பின்னணியாக இருக்கிறது என்பதையும் அந்த கட்டுரைகள் மூலமாக மிக அழகுற எஸ்ரா அவர்கள் எடுத்து முன்வைக்கின்றார். எனவே மாஸ்கோவின் மணியோசை வாசிக்கப்பட வேண்டிய நூல் என்று கூறி இந்த அழகானதொரு வாய்ப்பிற்கு அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.